லைவ் அப்டேட்டு லைவில் முத்துக்குமரனுக்கு எதிராக ஒரு அணி வந்து ஃபார்ம் ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Jacqueline இதனால வரையும் வந்து முத்துக்குமரன் இந்த அளவுக்கு பேசுனாங்களா என்னன்னு தெரியல. இப்போ லைவில் வந்து இந்த படத்தை பாருங்கள். முத்துக்குமரனை பற்றி ரொம்ப வந்து இதாக பேசிகிட்டு இருக்காங்க. யாரோட பேசுகிறாங்க அப்படின்னா அருணோட. அதாவது அருணுக்கு எதிராக வந்து முத்து இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ Jacqueline என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அருணோட சேர்ந்துக்கிட்டு முத்துக்குமரனை வந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இறங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அன்சிதா முத்துக்கு எதிராக பேசு அப்படின்னா அது அந்த இடத்துல வந்து பேசும், அது வந்து டீமாக இல்லை. ஆனால் Jacqueline என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளும் அருணும் சேர்ந்து ஒரு டீம் ஆகிக்கலாம், இன்னொரு பக்கம் வந்து ஜெஃப்ரி இருக்கான், இப்போ நம்ம மூணு பேர்த்துக்கு வந்து முத்துக்குமரனை வந்து பிடிக்காது, அதனால் மூணு பேர் சேர்ந்து வந்து முத்துக்குமரனை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்ட மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அருண் வந்து ஃபஸ்ட்டு ஜெஃப்ரிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து பிகினிங்கில் எப்படி மாற்றினா பார்த்தீங்களா, நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத அவன் வந்து இது பண்ணான், நம்மள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். அவர் வார்த்தையில சொல்கிறோம் அப்படின்னா நம்ம யோசிக்கிறத வந்து மாற்றுறான் அப்படின்னு சொல்லி இந்த அருண் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இடத்துல வந்து அதே இடத்துல இருக்க Jacqueline என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது அவங்க பேசும்போது அவ்வளோ பதட்டம் தெரியுது, முத்துக்குமரன் மேலே அவ்வளோ வன்மம் தெரியுது. அதனால தான் நான் முத்துக்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், முத்து நீ சொல்கிறது வந்து எனக்கு புரியுது, அது வந்து உங்களை நீ என்ன சொல்கிறங்கிறது புரியுது, ஆனாலும் கூட நீ வந்து அதை திருப்பி திருப்பி சொல்லாத, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, ஆனால் அதை திருப்பி திருப்பி நீ சொல்லிக்கிட்டே இருக்க பார்த்தியா, அது வந்து தப்பாக இருக்குது. ஒரு சில பேர் இங்கே வந்து ஜென்யூனாக கூட வந்து சொல்லுவாங்க யார் சிறந்த உத்தமர் அப்படின்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க, இதுதான் இதான் சொல்லி நீ சொல்கிறது வந்து புரியுது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் மேலே ஒரு வன்மத்தை கக்கணும், முத்துக்குமரனை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 இடியட்ஸ் வந்து கிளம்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஜெப்ரி வந்து மற்றவனையெல்லாம் திட்டலை, மற்றவங்களாம் இடையில பேசுகிறான் திட்டலை, தீபக்கை திட்டலை, ரஞ்சித் சார் அவர்களை திட்டலை. ஆனால் முத்துக்குமரன் மட்டும் வந்து ரொம்ப ஹார்ஸாக வந்து பேசுகிறான். ஏன்டா முத்து உனக்கு ஒரு தடவை சொன்னால் கேட்காதா, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறியே, நீ பேசும்போது மற்றவங்களாம் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ மற்றவங்க பேசும்போது பேசுகிற அப்படின்னு சொல்லி வாண்டடாக சண்டை போட்டான். அதே மாதிரி அருண் வந்து முத்துக்குமரன் பேசும்போது இடையில இடையில பேசினாப்புல. அதுக்கு அடுத்ததாக Jacqueline வந்து இந்த அணியில் சேர்ந்து நம்ம முத்துக்குமரனை வந்து அடிக்கணும், முத்துக்குமரனை வந்து காலி பண்ணணும், அவன் சொல்கிற கருத்தெல்லாம் தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறனால அவன் திருப்பி திருப்பி சொல்கிறான். அவன் சொல்கிறது புரியுதான், ஆனால் திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.